ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த ப்ரைவேட் பஸ்ஸில் ஜெயக்குமார் அப்படின்ற ப்ரைவேட் பஸ்ஸில் நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து கிளம்பி கடலூர் போய் கடலூர்லேருந்து சிதம்பரம் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இப்போ நம்ம கிளம்பியாச்சு. இது வந்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்களோட பிளான் வந்து சென்னையிலேருந்து pitchavaram போய் பார்க்கணுன்ற ஐடியா தான். ஒரு நாள் வந்து பாண்டிச்சேரியில் ஸ்டே பண்ணிவிட்டு ரெண்டாவது நாள் காலையில் எழுந்து ஃபேமிலியோடு கிளம்பிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் என்னோடய ஒய்ஃபு என்னோடய ரெண்டு குழந்தைங்க ஒரு ட்ரிப்பு கிளம்பி வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பிச்சாவரத்தை ரீச் பண்ண போயிட்டுருக்கோம். அப்படியே பாருங்கள், பாண்டிச்சேரி உள்ள பிரிட்ஜு வந்தால் இந்த மாதிரி செம்ம வியூ கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். பாண்டிச்சேரியோட பஸ்ஸும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் எங்களால் ட்ராவல் பண்ண முடியல. அதுலேயும் ட்ராவல் பண்ணியிருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். நம்ம போகிற இந்த டைமுக்கு அந்த பஸ் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். கிடச்சிருந்தா அதுலேயும் போய் ட்ராவல் பண்ணியிருக்கலாம். அடுத்த வாட்டி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரிட்ஜெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. அந்த பிரிட்ஜு வந்து யூசேஜில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். புது பிரிட்ஜு கட்டிட்டாங்க. அது பழங்காலத்து பிரிட்ஜு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த பஸ்ஸு நல்லா தரமாக அடித்து ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பாண்டிச்சேரி இன்னும் நம்ம தாண்டல. இதுதான் அந்த பாண்டிச்சேரி தாண்டக்கூடிய இடம். இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க, பாண்டிச்சேரி எல்லை முடிவு. இதை தாண்டிட்டோம்னா நம்ம கடலூர் உள்ள என்ட்ரு ஆகிட்ட மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பாண்டிச்சேரியை விட்டு வந்தாச்சு. பாண்டிச்சேரி உள்ள எந்த விதமான கம்பெனி, இந்த ஃபேக்ட்ரி எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த இடத்துல இருக்கிற எந்த இடத்துல தண்ணி எல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்குது. நல்லா அந்த ஏரியாலாம் ரொம்ப சுத்தமாக வச்சிட்ருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல எந்த விதமான கழிவு வர கம்பெனிங்க எதுவும் இல்லாத காரணத்துக்காக. பாருங்கள், நம்ம கடலூரில் என்ட்ரு ஆயாச்சு. இந்த பிரிட்ஜில் எப்படி இருக்குது பாருங்கள்.
உங்களுக்கு கடலூர்லேருந்து சிதம்பரம் போகிற ரோடும் வேலை நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குட்டி பையன் தூங்கியே தூங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் தூரத்தில். நாங்கள் அப்படியே இந்த ரசிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டே இருக்கோம். அப்படியே அவங்க இன்னொரு பஸ்ஸில் மாற்றி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கனெக்டிங் பஸ் தான் இது. இந்த பஸ்ஸில் வந்து ஆஃப் டிக்கெட் கொடுக்கவே கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு 3 பேருக்கு வந்து டிக்கெட் 70 70 ரூபா வாங்கிட்டாங்க. 210 ரூபா ஆச்சு நம்மளுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து சிதம்பரத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிதம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு நிறைய பஸ் சென்னைக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் கன்ஃபார்மாக இருக்குது. அப்படியே அங்கே இறங்கின உடனே முன்னாடி ஒரு ஹோட்டல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வெஜ்ஜு தான் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு ஒரு வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ணோம். அப்படியே ஒரு மீல்ஸ் ஆர்டர் பண்ணோம். ஒரு லெமன் ஜூஸ் ஆர்டர் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தரமாக இருந்தது இந்த ஹோட்டலில். நீங்களும் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெஸ்ட் ரூமும் இருக்குது. நல்லா க்ளீனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சாப்பாடும் தரமாக இருக்குது. ரொம்ப சூப்பரான சாப்பாடு கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிதம்பரத்தில் பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் இறங்கின உடனே ஸ்ரீ ஹர்ஷா பவன் எங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களே காமிச்சிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃபுட்டு சூப்பராக இருந்தது. அப்படியே அங்கேயே கேட்டு நம்ம pitchavaram போனோன்னா பஸ் கேட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கேட்ட உடனே ஒரு ப்ரைவேட் பஸ் இருந்தது. அங்கேருந்து நம்ம அதில் ஏறியாச்சு. அவங்க ஒரு கிராமம் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வழி. அதில் நம்மளை கூட்டிகிட்டு போனாங்க. சைடில் நீங்கள் ஜன்னல் சீட்டில் உட்காந்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து உட்காருங்க, முள்ளும் அடிக்கிற மாதிரி வருது நம்ம மேலேயே, அந்த மாதிரி இருக்குது அந்த ரூட்டு. இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 25 ரூபா ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3 டிக்கெட் வாங்கினோம், 75 ருபீஸ் ஆச்சு இதுக்கு. அப்படியே அவங்க ஒரு 3/4 மணி நேரம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைவேட் பஸ்ஸில் செம்மையாக பாட்டு கீட்டு போட்டு என்ஜாய் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது.
அப்படியே நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கிள்ளை அப்படின்னு ஒரு ஊர் வருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஊர் தான் நம்ம போனோம். அந்த ஊர்லேருந்து pitchavaram இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில். ஆனால் நம்ம போக வேண்டிய ஊர் வந்து டிக்கெட் கொடுக்குறதுல வந்து கிள்ளை அப்படின்னு தான் கொடுக்குறாங்க. நம்ம போக வேண்டிய இடம் வந்து லாஸ்ட் ஸ்டாப் எடுத்துகிட்டு போயிட்டு pitchavaram அந்த போட்டிங் போகிறோம் இல்லையா, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு வண்டியை நிறுத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிக்கெட் வாங்குகிற இடத்துக்கு ஒரு 3 ஸ்டெப்பு, ஒரு 10 அடி வச்சாலே நம்ம போய் டிக்கெட் வாங்குகிற இடத்துக்கே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த இடத்த ரீச் பண்ணியாச்சு. ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு. வண்டியில் வந்து லோக்கல் மக்கள் வந்து அந்த இடத்துல வியாபாரம் பண்ணுறதுக்கு ஏதோ பொருளுங்களாம் எடுத்துகிட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். சைடில் அந்த ஊர் மீனவ மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் தூரம் வந்து ரைட் சைடில் தண்ணி அப்படியே போகிற மாதிரி போட் அப்படியே அவங்க எடுத்துகிட்டு வந்து நிறுத்துகிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே இந்த மாதிரி வந்துடுது தண்ணி. பாருங்கள், மீனெல்லாம் காய வச்சுருக்காங்க. அங்கே ஹோட்டல்ஸ்லாம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ரூம்ஸும் இருக்குது, கவர்மெண்ட்டோட ரூம்ஸும் இருக்குது, ஸ்டே பண்ணுற மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு சாப்பாடு வசதிக்கும் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஸ்நாக்ஸும் கிடைக்குது. ரெஸ்ட் ரூம்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு தடவை pitchavaram போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க. ஒன் டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பிச்சாவரத்தில் நீங்கள். part 2 video இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம pitchavaram வந்தாச்சு. நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டு இருக்கோம். வாங்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.